எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அத்திப்பழத்தோட நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துறது அத்திப்பழ மரம். இது வந்து நாட்டு அத்திப்பழம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இதோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது உணவாகவும் மருந்தாகவும் பயன்படும் பழங்களில் அத்திப்பழமும் ஒன்று. அத்திப்பழம் மாதவிடாய் நின்ற பிறகு மார்பக புற்றுநோய் வருவதையும் தடுக்கும். இதோட காயை வந்து பறித்து அதில் வர பாலை வந்து வாய்ப்புண்ணில் தடவினா வந்து வாய்ப்புண் ஆறும், மலச்சிக்கல் தீரும், ரத்த விருத்தி ஏற்படும், பித்தம் தணியும், வெள்ளைப்படுதலை தடுக்கும். அத்தி வந்து எளிதில் ஜீரணமாவது மட்டும் இல்லாமல் கல்லீரல், மண்ணீரல் போன்ற சீரண உறுப்புகளை வந்து நல்ல முறையில் சுறுசுறுப்பாக செயலாற்ற செய்கிறது. சிறுநீரக கல்லடைப்பு போன்ற தடங்கல்களை அகற்றி சிறுநீரை பெருக்குகிறது. பெருங்குடலில் ஆங்காங்கே இறுகிய கழிவுப் பொருட்களையும் பக்குவப்படுத்தி இலக்கி வியர்வையாகவும் சிறுநீராகவும் மலமாகவும் வெளியேற்றி குடலை மிருதுவாக செய்கிறது. நீங்கள் தினமும் ரெண்டு பழங்களை சாப்பிட்டா உடலில் உள்ள ரத்த உற்பத்தி அதிகரிக்கும், உடலும் வளர்ச்சி அடையும். நாட்பட்ட மலச்சிக்கலை கூட குணமாக்கும். ஐந்து பழங்களை இடையில சாப்பிட வேண்டும். அத்தி பழத்தை தினமும் அஞ்சு முதல் பத்து வரை காலை மாலை.